கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. பிரியமானவர்களே, இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் இந்த மெசேஜ் முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தி அளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த செய்தியை தயவு செய்து முழுமையாய் பாருங்கள், முழு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். முழுமையாய் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையானது உங்களிடத்துல பேசும். அந்த வார்த்தை உங்களை பரிசுத்தமாக்கும். ஆகவே நீங்கள் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆகவே இந்த செய்தியுடைய தலைப்பை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவின் சாயல்கள் என்பதை குறித்து தான் நாம் வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவின் சாயல்கள். சரி, நாம் கிறிஸ்துவின் சாயலாய் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கிறிஸ்துவின் சாயலாய் நாம் மாற வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் சுவிசேஷம் என்னும் சுத்தியை கொண்டு அடிக்க ஆரம்பித்து உலகத்தின் எல்லா காரியங்களையும் எடுத்து வெளியே போகும் வரைக்குமாக அடித்து தேவனாகிய கர்த்தரின் சாயலை நாம் பிரதிபலிக்கும் வரைக்கும் அவர் அப்படி செய்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. அப்பொழுது நாம் கிறிஸ்துவின் சாயலாய் மாறுவோம். கிறிஸ்துவன் என்ற வார்த்தைக்கு கிறிஸ்துவை போல் காண்பிப்பதாகும். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் சுவிசேஷம் என்னும் சுத்தியலை கொண்டு நம்மை அடிக்கும் பொழுது உலகத்துக்குரிய எல்லா காரியங்களும் நம்மை விட்டு வெளியே போய்விடும். நமக்குள் இருக்கிற உலகத்துக்குரிய எல்லா காரியங்களும் நம்மை விட்டு வெளியே போய்விடும் என்று சொன்னால் கிறிஸ்துவின் சாயலை நாம் பிரதிபலித்து காண்பிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, கிறிஸ்துவின் சாயல்னாக்கா நான் வந்து திருச்சபைக்கு போகணும், திருச்சபைக்கு நான் ரெகுலரா நான் போனாக்கா நான் ஒரு ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுவார்கள். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து கிறிஸ்து அந்த என்னுடைய சபையின் கோட்பாடுகளை உபதேசங்களை நான் வழிநடத்தி அதன் பிரகாரம் நான் சென்றால் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுவார்கள். சில பேர் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே நன்மையான காரியங்களை உலகத்தில் ஏழைகளுக்கு உதவி செய்வது, வீடு கட்டி தருவது, படிப்பு செலவு செய்வது, இப்படி அநேக நன்மையான காரியங்களை ஒரு கிறிஸ்தவன் செய்தால் அவன் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான ஒரு காரியம்தான். ஆனா இதெல்லாம் செஞ்சாக்கா நம்ம முழு கிறிஸ்தவனா நம்ம மாறிட முடியாது.
நம்ம கிட்ட தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய மறைப்பொருள், தேவனுடைய சத்தியங்கள் நாம் ஏற்றுக்கொண்டு நம் உலகத்தில ஐக்கியம் கொள்ளாமல் உலகத்துக்கும் உங்களுக்கும் ஒரு வேறுபட்டு இருக்கும். கிறிஸ்துவுடைய பண்புகள், கிறிஸ்து இயேசுடைய அந்த விதமான செயல்கள் நாம் சரீரத்திலிருந்து வெளிப்படுத்தி காண்பிக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவின் சாயலாய் நாம் காணப்படுவோம். ஒரு சில வார்த்தைகள் எழுதி வைத்திருக்கிறேன், அதை படிக்க உங்களிடத்தில் ஆசைப்படுகிறேன். கிறிஸ்துவின் சாயலாக இருப்பதுதான் உங்களை ஒரு கிறிஸ்தவனாக ஆக்குகிறது. பார்த்தீங்களா? கிறிஸ்துவின் சாயலாய் நாம் மாறும் பொழுதுதான் நாம் ஒரு கிறிஸ்தவனாய் நாம் காணப்படுவோம். தவிர நாம் சமூக சேவை செய்வதும் இல்ல அநேகருக்கு உதவி செய்வதனாலே ஒரு முழு கிறிஸ்தவனாய் மாறிட முடியாது. அதெல்லாம் தேவைதான், ஆனா அதை கொண்டு நாம் கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. வெளிப்புறமாக நாம் செய்கிற செய்கிற காரியங்கள் அல்ல. அவர் நம்முடைய சாயலாக இருந்து நாம் அவருடைய சாயலில் இருந்து அவருடைய சரீரத்தின் அங்கத்தினர்களாக இருப்போமானால் அப்பொழுது நம்முடைய ஜீவியங்கள் கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிக்க வேண்டும். பார்த்தீங்களா? அவருடைய சாயலாய் அவருடைய சரீரத்தின் அங்கத்தினர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் வேதம் என்ன சொல்லுது? அவருடைய சரீரமாய் நாம் மாறணும். அவருடைய இது அவருடைய கையா இருக்கணும். அவருடைய முழு சரீரம் அவருடைய சரீரமா இருக்கும் இருக்கும் என்று சொன்னால் நாம் அவருடைய சாயலில் நாம் காணப்படுவோம். நல்லா கவனிச்சிங்க. அப்பொழுது நம்முடைய ஜீவியங்கள் கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவனின் கிறிஸ் ஜீவிக்கின்ற பிரசனமானது நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலித்து காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கிறிஸ்துவின் சாயலாய் நாம் காணப்படுவோம். அல்லேலூயா. தேவனுடைய வெளியேறப்பட்ட பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் நீங்கள் இருபத்தி ஒன்பது முப்பதை நீங்கள் பாருங்கள். நான் வாசிக்கின்றேன். நான் இருபத்தி ஒன்பதை வாசிக்கிறேன், நீங்கள் முப்பதும் வாசிங்க. நான் இருபத்தி ஒன்பது மட்டும் வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரவனாய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ, கவனிச்சிங்களா வார்த்தை? தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். பாருங்க, எவ்வளவு அற்புதமாய் பவுல் தீர்க்கதரிசி கூறுகிறார். எவர்களை முன் அறிந்தாரோ, அல்லேலூயா, எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை மட்டும்தான் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு முன் அறிந்திருக்கிறார் என்று வேத வாக்கியம் மிக அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து சில வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வார்த்தைகளை தேவனுடைய கிருபையினால் எழுதி வைத்திருக்கிறேன். அதை நான் படிக்க உங்களிடத்தில் நான் ஆசைப்படுகின்றேன். பாருங்கள், நாம் எதற்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம்?
தேவன் எவர்களை முன்குறித்தாரோ, ஹல்லேலூயா. பாருங்க, நாம் எதற்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம்? அவருடைய மகிமைக்கும் அவருடைய கிருபைக்கும் வழிபாட்டிற்கும் புகழ்ச்சிக்காக நாம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். பார்த்தீங்களா? தேவனுடைய பிள்ளையை தேவன் யாரை முன்குறித்தாரோ அவர்கள் அவருடைய மகிமைக்காகவும் கிருபைக்காகவும் அவரை வழிபடுவதற்காகவும் புகழ்ச்சிக்காகவும் முன்குறித்திருக்கிறார். தேவன் ஆதியில் தனிமையில் வீற்றிருந்தார். யாருமே இல்லைங்க இந்த உலகத்துல. உலகமே சிருஷ்டிக்கப்படல, மனுஷனையே சிருஷ்டிக்கப்படல, ஏன் தேவ தூதர்களே இல்ல. தேவன் மட்டும் தனிமையில் இருந்தார். தேவன் மட்டும் தனிமையா இருந்தார். தேவன் ஆவியா இருக்கிற தேவன் அவர் மட்டும் தனிமையா இருந்தார். அவர் தனிமையா இருப்பது அவருக்கே நல்லதல்ல என்று அவர் அறிந்தபடினாலே அவர் என்ன செய்றார் பாருங்க. தேவன் ஆதியில் தனிமையில் இருந்தார். அவரை சுற்றி அப்பொழுது ஒன்றுமே இல்லை. அவரை ஆராதிக்க ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். அவரை ஆராதிக்கும்படியாக அவர் எண்ணினார். அவரை சுற்றி ஒன்றுமே இல்லை, அவரை தவிர இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. அந்த தேவனை ஆராதிக்கும்படியாதான் இந்த உலகத்திலே சகல மனுஷர்களையும் சகல மனுஷியையும் தேவன் சிருஷ்டித்து உருவாக்கினார். தேவனை ஆராதிக்கும்படியாக தான். ஆனால் இப்பிரபஞ்சத்தில் இருக்கிற தேவனானவன் சாத்தானானவன் அந்த பகுதியை அவர் எடுத்து எடுத்துக்கொண்டார் இந்த உலகத்திலே. ஆனால் உண்மையான தேவனை ஆராதிக்க வேண்டும். சும்மா எல்லாமே எல்லா எல்லாமே கல்லு மண்ணு படங்கள் எல்லாம் தேவன் இல்லை, தேவர்களும் அல்ல. வேத வாக்கியம் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து சபிக்கப்பட்ட தேவ தூதர்கள் கீழே விழுந்தாங்களாம். அது யாருன்னு பார்த்தா முக்கோடி தேவர்கள் என்று வேதங்கள் சொல்லுகிறது. முக்கோடி தேவர்கள், முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உலகத்தையே சிருஷ்டித்தார். அவர்தான் மனுஷனையே சிருஷ்டித்து உருவாக்கினார். தேவர்களுக்கெல்லாம் தேவன். சரி, அந்த தேவன் தான் தனிமையில் இருக்கிறார். அந்த தேவனை ஆராதிக்கும்படியாக தான் தேவன் ஏற்கனவே முன்குறித்திருக்கிறார். முன்குறித்த பிள்ளைகள் யாரோ அந்த முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் கிறிஸ்துவின் சாயலிலே இருக்க முடியும். மற்றவர்கள் யாராலையுமே கிறிஸ்துவின் சாயலாக இருக்க முடியாது. நீங்கள் பாருங்கள், அவரை ஆராதிக்க ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். எனவே உலக தோற்றத்திற்கு முன்பே அவர் ஒரு சபையை முன்குறித்து அவர்களின் பெயர்களை ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதினார். தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களுடைய பெயரை மட்டும்தான் ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவனால மட்டும்தான் கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தி காண்பிக்க முடியும்.
அப்போது அவர்களும் உலகத்து தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்டவர்களாய் அவருடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக அவர்களை அவர் தோற்றம் செய்து முடிவு காலம் காலத்தில் கிறிஸ்து இயேசு என்னும் ஒரு மனிதனில் அவர்களை ஒன்று சேர்க்க சித்தம் கொண்டார். அல்லேலூயா. அதிலிருந்து நீங்கள் விலகாமல் இருக்க பாருங்கள் தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே. தேவனுடைய மகத்தான ரகசியம் எப்பொழுதுமே உலக ஞானத்தை குருடாக்கினது. அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. சாத்தானாலும் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. எப்படி தேவனும் கிறிஸ்துவும் ஒருவரே என்பதை முன்குறிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே மாத்திரமே இன்றி வேறு யாரும் புரிந்து கொள்வதில்லை. தேவனும் கிறிஸ்துவும் ஒருவரே என்று முன்குறிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே அதை அறிந்து கொள்வார்கள். கிறிஸ்துவின் சாயலா இருக்கிறவர்கள் மட்டுமே அதை அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் அவரை மூன்று துண்டுகளாக போடுகிறார்கள். பிதா ஒருத்தர் இருக்கிறாரு, குமாரன் ஒருத்தர் இருக்கிறாரு, பரிசுத்த ஆவி ஒருத்தர் இருக்கிறாரு. அப்ப பிதா பிதா ஒரு தெய்வம், குமாரன் ஒரு தெய்வம், பரிசுத்த ஆவி ஒரு தெய்வம். இப்படி மூன்று துண்டுகளாக போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முன்குறிக்கப்பட்டவர்கள், தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள் மட்டுமே தேவனும் கிறிஸ்துவும் ஒருவரே, அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அவர்கள் சொல்லுவார்கள். அல்லேலூயா. பாருங்க, எவ்வித எந்த வித்தும் நிலத்தில், எந்த வித்துக்கும் நிலம் அவசியம் என்பது உண்மை. எனவே எவர்களை முன் அறிந்தாரோ, பாருங்கள் என்ன நடக்கப் போகிறது. அவர் ஏற்கனவே முன் அறிந்தார். கவனிங்கள், இயேசு விதைகளை குறித்து பேசும்பொழுது சில விதைகள் கற்பாறைகளில் விழுகிறது, சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுகிறது அப்படியாக பேசினார். அது அப்படிப்பட்ட நிலத்தில் வளர முடியாது. சில விதைகள் நல்ல நிலத்தில், நல்ல மண்ணில், ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்த நிலத்தில் விழுகிறது. அது யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுதான் கிறிஸ்துவின் சாயலா இருக்கிற உண்மையான மணவாட்டி. எங்க விழுறான்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட அத நல்ல மண்ணில் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த நல்ல மண்ணிலே அது விழுகிறது. அந்த விதையானதுதான் கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தி காண்பிக்கும். அது ஏற்கனவே தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஒரு வித்தாக அது காணப்படுகிறது. அல்லேலூயா. நீங்கள் பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பதினஞ்சு நாற்பத்தி ஒன்பது பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி ஒன்பது. மேலும் மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல, மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலும் அணிந்து கொள்ளுவோம். அல்லேலூயா. பாருங்க, வானவருடைய சாயலையும் நாம் அணிந்து கொள்ளுவோம். அப்படின்னா அர்த்தம், ஏற்கனவே வானவருடைய சாயலை அணிந்து கொண்டிருந்தனர். யாரு? ஆதாமும் ஏவாளும். ஆனால் அந்த வானவருடைய சாயலை அணிந்திருக்கும் பொழுது அவர்கள் கிறிஸ்துவின் சாயலாகவே அவர்கள் காணப்பட்டார்கள். நீங்கள் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்தால் அவர்கள் தேவ சாயலிலே அவர்கள் இருந்தார்கள். தேவ சாயலிலே அவர்கள் இருக்கும் பொழுது, கிறிஸ்துவின் சாயலிலே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் எந்த ஒரு பாவமும் அவர்கள் செய்யவில்லை. ஆனால் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே மண்ணினாலே உருவாக்கின பிற்பாடு கிறிஸ்துவின் சாயலா இருக்கிற, தேவ சாயலா இருக்கிற அவர்களை மண்ணினாலே உருவாக்கப்பட்ட அந்த சரீரத்துக்குள்ளாக இவர்களை அனுப்பும் பொழுது அவர்கள் மிருகத்தின் சாயலிலே அவர்கள் காணப்பட்டார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் பாவத்துக்குள் சென்றார்கள், பாவத்துக்குள் அடிமையானார்கள். அந்த நேரத்திலே வானவருடைய சாயலை அவர்கள் இழந்து விட்டார்கள். மீண்டுமாக கிறிஸ்துவின் சாயலிலே இருப்பவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் மீண்டுமாக வானவருடைய சாயலை தரித்துக் கொள்வார்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் மிக அழகாக எழுதப்பட்டுள்ள வார்த்தை, வானவருடைய சாயலும் அணிந்து கொள்ளுவோம். அப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே வானுடைய சாயலை அணிந்திருந்த ஆதாமும் ஏவாளும் இழந்து விட்டார்கள். இப்போ கிறிஸ்துவு கிறிஸ்துவின் சாயலை ஜீவித்துக் கொண்டிருக்கிற அவர்கள் மீண்டுமாக வானுடைய சாயலை அணிந்து கொள்வார்கள். அதை குறித்து சில வார்த்தைகள் எழுதி வைத்திருக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். அவர் உங்களுக்கு அளித்துள்ள சரீரம் இதை காட்டிலும் மகத்தான ஒன்று வரப்போகிறது. இது இந்த சரீரம் இருக்குதே, இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாம் இருக்குதே, அந்த சரீரத்தை காட்டிலும் மகத்தான ஒரு சரீரம் வரப்போகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. பாருங்கள், மண்ணானவனுடைய சாயலை மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்து அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலும் அணிந்து கொள்ளுவோம். வரப்போகும் அந்த சரீரத்தில் எந்த பொல்லாங்கும் காணப்படாது. வானவருடைய சாயலை தரித்துக் கொள்ளும் பொழுது எந்த பொல்லாங்கும் நமக்கு காணப்படாது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே அந்த வானவருடைய சாயலை அவர்கள் தரித்திருக்கும் பொழுது எந்த பொல்லாங்கும் அவர்களுக்கு வரல.
ஆனால் அவர்கள் மண்ணினாலே உருவாக்கின பொழுதுதான், மிருகத்தினுடைய சாயலிலே மனுஷன் இருக்கும் பொழுதுதான் பொல்லாங்கு அவர்களை தேடி வந்தான். அல்லேலூயா. நன்றாக வாசித்து பாருங்கள் ஆதியாகம புத்தகத்திலே. ஆதியாகம புத்தகத்திலே மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியத்தை இன்றைக்கு சொன்னால் கிறிஸ்தவர்கள், அது பாஸ்டா இருந்தாலும் சரி, அது பிலீவர்கள் அதை சரியா ஏற்றுக்கொள்வது கிடையாது, அதை விசுவாசிப்பது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்துல யாருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ அவ மட்டும் தாங்க அதை விசுவாசிக்க முடியும். கிறிஸ்துவின் சாயலிலே யார் ஒருவன் இந்த பூமியில இருக்கிறானோ அவன் மட்டும்தான் ஆதியாகமம் எழுதின புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய ரகசியத்தை அவன் விசுவாசிப்பானே தவிர வேற யாராலையுமே விசுவாசிக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் கிறிஸ்துவின் சாயலில் ஜீவிக்கிறவர்கள். அவருடைய பெயரை ஏற்கனவே முன்குறித்து விட்டார். உலகம் தோற்றத்திற்கு, உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே தேவனுடைய சிந்தையிலே அந்த மணவாட்டிகளை முன்குறித்து விட்டார். அவங்க மட்டும்தான் மிகப்பெரிய ரகசியத்தை விசுவாசிப்பார்கள். சரி, மண்ணானுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானருடைய சாயலும் அணிந்து கொள்வோம். வானருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். அப்ப ஏற்கனவே வானுடைய சாயலை இழந்து விட்டார்கள் மனுஷர்கள். கடைசி நாட்களிலே வானுடைய சாயலை அணிந்து கொள்வோம். வரப்போகும் அந்த சரீரத்தில் எந்த பொல்லாங்கும் காணப்படாது. ஆனால் இந்த சரீரத்தில் பொல்லாங்கு, வியாதி, மரணம், துயரம் என்பவைகள் நிறைந்துள்ளது. அல்லேலூயா. எப்போ இந்த ஆதாம் ஏவாள் மண்ணான சரீரத்துக்குள் போய் சென்றார்களோ அப்பவே வந்துச்சு எல்லாமே. சரி, ஓகே, அது மிகப்பெரிய ரகசியம், ஏற்கனவே பேசியிருக்கிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நவீன நாகரிகம் அனைத்தும் பிசாசினால் உண்டானது. வேதம் அவ்வாறு கூறுகிறது. ஹல்லேலூயா. பாத்தீங்களா? இந்த நவீன உலகம், இந்த நவீன உலகம் பிசாசுக்கு சொந்தமானது. பிசாசுக்கு அடிமையா இருக்கிறது இந்த உலகம் இப்பவும். ஏன்னா பிசாசு இந்த உலகத்துல இருக்கிறான். கவனிங்க கர்த்தருடைய வார்த்தைய. இந்த நவீன நாகரிகம் அனைத்தும் பிசாசினால் உண்டானது. வேதம் அவ்வாறு கூறுகிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு ராஜ்யமும் பிசாசுக்கு சொந்தமாகி பிசாசினால் ஆளப்படுகிறது. அதை நாம் மறுக்கிறோம். அல்லேலூயா. பாத்தீங்களா? ஒவ்வொரு ராஜ்யமும், நல்லா புரிஞ்சுக்குங்க, தேவன் கூறுகிற வார்த்தையை, கர்த்தர் கூறுகிற வார்த்தையை, பரிசுத்தாவி கூறுகிற வார்த்தையை, ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு ராஜ்யமும் பிசாசுக்கு சொந்தமாகி பிசாசினால் ஆளப்படுகிறது. இந்த ஒவ்வொரு அரசாங்கமும் பிசாசினால் ஆளப்படுகிறபடினால்தான் இந்த அரசாங்கம் சீர்கெட்டு போயிருக்கிறது. சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கத்துக்குள்ளே இன்றைக்கு என்னடானாக்கா ஆட்சிக்காக மோகன் சி லாசர் சகோதரனும் இன்னும் அநேக ஆஹ் பெரிய பெரிய மகத்தான பாஸ்டர்களும் இந்த பிசாசுக்கு அடிமையா இருக்கிற அரசாங்கத்துக்குள்ள சென்று அவர்களுக்காக ஜெபம் செய்யறாங்க. இதெல்லாம் என்ன? இவங்கெல்லாம் யாரு? ஏற்கனவே முன்குறிக்கப்பட்ட போதகர்களா? முன்குறிக்கப்பட்ட போதகர்கள் அரசாங்கத்துக்குள்ளே நுழைய மாட்டார்கள். உலகத்துக்கும் அவர்களுக்கும் வேறு பிரிக்கப்பட்ட இருக்கிறது. அதெல்லாம் ஸ்தாபனங்கள் இருக்குது, மிகப்பெரிய ஸ்தாபனங்கள், ரோமன் கத்தோலிக்க ஸ்தாபனங்கள், புரோட்டஸ்டாண்டுகள், இவங்களும் அரசாங்கத்துக்கு சொந்தமானவர்கள். இன்றைக்கு பெந்தகோஸ்து போய் அரசாங்கத்துக்குள்ள போய் நுழையலாமா? சற்று சிந்தித்து பாருங்கள் தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே. அரசாங்கத்துக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் ஏது பிள்ளைகளே? இது இந்த உலகம், இந்த நாகரிகம், இந்த நவீன உலகமானது பிசாசுக்கு சொந்தமா இருக்கிறது என்பதை வேதம் சொல்கிறது, உங்களுக்கு காண்பிக்கின்றேன். வேதம் அதை வெளிப்படையாய் கூறுகிறது. சாத்தான் இயேசுவை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் இருந்தவைகளும் இனி இனி வரப்போ வரப்போகிறவைகளையும் அவருக்கு காண்பித்து, பாருங்க, சாத்தான் இயேசுவை உயர்ந்த மலை மேலே கொண்டு போயிட்டு இந்த உலகத்தை ராஜ்யத்தை காண்பித்து இனி வரப்போகிற உலகத்தையும் ராஜ்யங்களையும் நவீன உலகத்தையும் அவருக்கு எடுத்து சொல்லி காண்பித்து அவன் சொல்றான். என்ன சொல்றான்? அவை யாவும் தனக்கு சொந்தமானவை. ஹல்லேலூயா. இவை யாவும் தனக்கு சொந்தமானவை என்று உரிமை கூறினான் சாத்தான். இந்த உலகம், நவீன உலகம் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவீன ராஜ்யம், நவீன அரசாங்கம் சாத்தான் கையில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு பெந்தகோஸ்து பாஸ்டர்கள் அரசாங்கத்துக்குள்ளே நுழைந்து அவர்களுக்காக ஜெபம் செய்கிறார்கள். இவர்கள் யார்? இவர்களும் சாத்தானின் பிள்ளைகள். அதை சொன்னா, உண்மையை சொன்னா பெந்தகோஸ்து பிள்ளைகள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. நவீன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் உலகத்துக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. பல வீடியோவிலே நான் பேசியிருக்கிறேன். சரி, நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த உலகத்துல நீங்களும் சரி நானும் சரி, சாவே இல்லைனாக்கா எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா மரணம் ஒன்று உண்டு. சரீரக்குரிய மரணம் ஒன்று உண்டு, ஆவிக்குரிய மரணம் ஒன்று உண்டு. சரீரக்குரிய பிரகாரமாக நம்ம செத்து போனாலும் ஆவி இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே ஆத்துமா போகக்கூடாதுதான் நான் உங்கள்கிட்ட பல முறையில பல வீடியோல பேசுறேன். அதுக்காக தான் நானும் யூடியூப்ல பேசுறேன். உங்களுடைய கிறிஸ்தவர்கள் சொல்றீங்க, உங்களுடைய ஆத்துமாக்கள் பரலோ பரலோகம் போனோம், இரண்டாம் மரணத்துக்குள் போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை. நானும் உங்ககிட்ட பணம் கொடுங்க, ஒரு சகோதரன் எழுதுறாரு. நான் வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன், மெசேஜ்ல வருது. நான் மொரிஷியஸுக்கு என்னுடைய மச்சான் ஒருவர் அங்க இருக்கிறாரு, அன்பளிப்பா என்னை கூப்பிட்டாரு. அங்க போனேன். அங்க சில போட்டோக்களை நான் போட்டிருக்கிறேன். உடனே அவர் சொல்றாரு, அந்த சகோதரன் சொல்றாரு, நீங்களும் மற்றவங்களை போலயே மாறிட்டீங்களான்னு சொல்லிட்டு. ஏம்பா நான் ஓசியில போனேன்பா, நான் சாதாரண ஒரு டிரைவர், ஏதோ ஆண்டவருடைய கிருபையினால நான் ஊழியம் செய்யறேன். உடனே மொரிஷியஸ் நான் இருந்த போட்டோஸ்ல நான் பார்த்து பார்த்துட்டு நான் பெரிய வசதி ஆயிட்டேன், நான் கொள்ளை அடிக்கிறேன் இப்படிலாம் நினைச்சா, நீங்க தப்பு தப்பா நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? என்னையே என்னுடைய மச்சான் வந்து என்னுடைய மனைவி என்னுடைய சகோதரன் என்னை ஓசியில கூட்டின்னு போனாரு. நாங்க ஏதோ அந்த ஊரை சுத்தி பார்த்தேன், ஓசியில சுத்தி பார்த்தேன். அது கர்த்தருடைய கிருபை, அவர் போட்ட பிச்சை, அந்த ஆசீர்வாதத்துல போயிட்டு வந்தேன். அதை ஒருத்தர் போட்டோ பார்த்துட்டு நீங்களும் மற்றவங்கள மாதிரியே ஆஹ் மற்றவங்களை குறை சொல்லி நீங்க இப்படி இருக்கலாமா அப்படின்னு, இது இல்லாம ஒரு தப்பு. என்ன சொல்றதுனே தெரியல கிறிஸ்தவ மக்களை. சரி, அது போட்டோம். பாருங்க, சாத்தான் என்ன சொல்ற பாருங்க, அவரையும் தனக்கு தனக்கு சொந்தமானவன் என்று உரிமை கூறினான். இயேசு அவனிடம் வாதம் செய்யவில்லை, வாக்குவாதம் செய்யவில்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் அவனுக்கு சொந்தமானதுன்னு இயேசுக்கு தெரியும். வாக்குவாதம் செய்யவில்லை. ஏனெனில் அவன் இப்பிரபஞ்சத்தின் தேவனா இருக்கிறான். இப்பிரபஞ்சத்தின் தேவனா இருக்கிறான் சாத்தான். அவங்ககிட்ட போய் ஐக்கியம் கொள்ளலாமா பாஸ்டருங்களா? சொல்லுங்க. அவங்ககிட்ட தானே ஐக்கியம் போட்டு இப்பிரபஞ்சத்தின் தேவனை ஆராதிக்கிற அந்த ஆஹ் இருக்கிற அந்த அதிகாரி கிட்ட போய் இவர் வந்து முதலமைச்சர் ஆகணும், இவர் வந்து அப்படி ஆகணும், இப்படி ஆகணும் சொல்லி அவங்களுக்காக ஜெபிக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? சிந்திச்சு பாருங்க. வசனம் என்ன அழகா சொல்லுது பாருங்க. சாத்தான் சொல்றான் இயேசுவை பார்த்து, பாருங்கள், சாத்தான் இயேசுவை பார்த்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் உமக்கு தருவேன் என்றான். பாருங்கள், அவர் தம்மை தியாக பலியாக ஒப்பு கொடு ஒப்பு கொடுக்காமலே அவர் தம்மை தியாக பலியாக ஒப்பு கொடுக்காமலே இவைகளை அவருக்கு அளிக்க சாத்தான் முயன்றான். பாருங்கள், அவன் அவருடன் பேரம் பேசினான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மரிக்க மரிக்க விடாம இருக்க முயற்சி பண்றாங்க. சரி சரி, ஓகே ஓகே, நீ சாஷ்டாங்கமா என் மேல விழுந்துரு, இந்த உலகத்தையே நான் உனக்கு கொடுத்துடுறேன். அப்ப இந்த உலகத்தையே இயேசுக்கு மறுபடியும் கொடுத்துறாக்கா இயேசுநாதர் வந்து சிலுவையில மரிக்க கூடாது என்பதுதான் பிசாசுடைய சிந்தனை. இயேசுனுடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தக்கூடாது என்பதுதான் பிசாசுடைய சிந்தனை. ஏன்னா இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டதுனாக்கா சபிக்கப்பட்ட இந்த பூமி பரிசுத்தமாயிடும், பிசாசுடைய வல்லமையும் முறியழிஞ்சு போயிடும். ஆகவே சிசா பிசாசு எவ்வளவு தந்திரமா இயேசுநாதர்கிட்ட எப்படி எப்படி பேசுறா பாருங்க, எவ்வளவு அற்புதமா சாத்தான் பேசுறா பாருங்க. அவர் தம்மை தியாக பலியாக ஒப்பு கொடுக்காமலேயே இவைகளை அழிக்க சாத்தான் முயன்றான். பாருங்கள், அவன் அவருடன் பேரம் பேசினான். உலகம் பாவம் செய்தது, பாவத்துக்கு தண்டனை மரணம். எனவே அவர் மரிக்க வேண்டியதா இருந்தது. ஆனா சாத்தானுக்கு இயேசுவை மரிக்க விடாம இருக்க முயற்சி பண்றான். அவர் மரணத்தை தம்மேல் ஏற்றுக்கொண்டு பாவத்துக்காக தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்னும் காரணத்தினால் தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. எல்லாமே அவருக்கென்று வந்துவிட்டது. அவர் கிரியம் செலுத்தி விட்டார். இலவசமாக அளிக்கப்பட்டு விட்டது. கடன் அனைத்தையும் செலுத்தி விட்டு செலுத்தி விட்டார். இப்பொழுது அது அவருக்கு சொந்தமானது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்றீங்க? இந்த உலகம் இயேசு கிறிஸ்துக்கு சொந்தமாகிவிட்டது. ஹல்லேலூயா. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இயேசு சிலுவையிலே மரித்து தம் ரத்தத்தை சிந்தி ஜீவனை விட்டபடினாலே கிரியம் செலுத்தி, ரத்தத்தை கிரியம் செலுத்தி சாத்தாங்கிட்ட இருக்கிற அந்த உலகத்தை அவர் மீட்டு கொண்டார். ஆனால் இருந்தாலும் சாத்தான் இந்த உலகத்திலே இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் இன்னும் ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஹல்லேலூயா. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம் அவருடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாக நாம் ராஜாவா ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னதங்களிலே உட்காருவோம் என்று விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய விலையேற பெற்ற பிள்ளைகளே, கிறிஸ்துவின் சாயலாய் நாம் காணப்படுவோம் என்றால் நாம் உன்னதங்களிலே உட்காருவோம். கிறிஸ்துவின் சாயலை நாம் எப்படி இருக்க வேண்டும்? கிறிஸ்துவை போல் தம்மை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண ஒரு ஏழை விபச்சாரி கிட்ட போய் அவர் வாசம் செய்தார், பேசினாரு. ஒரு பிச்சைக்காரங்கிட்ட போய் அவர் பேசினாரு. தூசி நிறைந்த இடங்களிலே அவரும் நடந்து போனாரு. தன்னை வெறுமையாக்கி அந்த ஏழைகளின் மத்தியிலே அவர் உலகத்திலே வாழ்ந்தார். அது போலதான் உண்மையான ஒரு ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்துவை போல பிரதிபலிப்பித்து காண்பிக்க வேண்டும். ஏழையான மக்களிடத்துல போய் செயல்பட வேண்டும். ஏழையான மக்களிடத்துல போய் அவர்கள் அந்த ஏழ்மையான ஒரு குடிசை இருந்தா கூட அந்த குடிசையில போயிட்டு அவரோட உட்கார்ந்து சாப்பிட்டு அவர்களை நேசித்து கிறிஸ்துவின் உபதேசங்களை குறித்து பேசி இயேசுவை போலவே நாமும் வெளிப்படுத்தி தம்மை காண்பிக்க வேண்டும். அப்படி யாரா இருக்கிறாங்களா? மிகப்பெரிய பாஸ்டர்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய மேடைகளை போட்டு பிரசங்கம் பண்ற அதெல்லாம் ஒரு கிறிஸ்துவின் சாயலா? கிடையாது. கிறிஸ்துவை போலவே கிறிஸ்துவின் அவயங்களாய் நாம் மாறுவோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தி காண்பிக்க முடியும். நம் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. நன்மையான காரியங்களை செய்வதனால் அவன் ஒரு முழு கிறிஸ்தவனாக மாற முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க தயவு செஞ்சு. ஆகவே தேவனுடைய சாயலிலே நாம் ஒரு நாள் தரித்துக் கொள்ள போகிறோம். அது யார் என்று சொன்னால் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டவர்கள். உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஆட்டுக்குட்டியுடைய ஜீவ புஸ்தகத்தினுடைய பெயர்கள் யாருடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு இனி வரும் காலத்திலே கிறிஸ்துவின் சாயலை அவர்கள் மீண்டும் தரித்துக் கொள்வார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் நீங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. God bless you பிரியமானவர்களே. அடுத்த புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களையும் அடியனையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.